Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி வாழைப்பூ வச்சு ஒரு வடை தான் செஞ்சுருக்கேன். அதை தான் பார்க்க போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்ட்டு வாழைப்பூ அதில் சேர்த்து நல்லா ரொம்பவே டேஸ்டியாக ஹெல்த்தியான valai poo vadai தான் இன்றைக்கி நான் செய்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவு நான் மஞ்சள் பட்டாணி பருப்பு எடுத்திருக்கேன். இந்த மஞ்சள் பட்டாணி பருப்பு போட்டு செய்யும்போது நல்லா வடை வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். அது ஒரு கப் சேர்த்துக்கோங்க. இதோட கடலைப்பருப்பு ஒரு 3/4 கப் அளவு எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் ஒன்றா கலந்து தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு இதை தண்ணியில் ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இந்த வடை ரொம்பவே எளிமையாக சூப்பராகவே செஞ்சிடலாம். நல்லா தண்ணியில் களைஞ்சி எடுத்துட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நம்ம 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு இதை எடுத்துக்கலாம். நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம பார்ப்போம். வாழைப்பூ வடைக்கு இப்போது பருப்பு நல்லா ஊறிடுச்சு. நல்லா ஊறி புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நல்லா நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். தண்ணியே இல்லாமல் ஒரு சொட்டு கூட தண்ணி விடாமல் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கலாம். இதை தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. நல்லா கொர கொரப்பாக இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துருவோம். இதை இந்த வடை செய்கிறதுக்கு நம்ம பருப்பு ஊற வைக்கிற டைம் தான், மற்றபடி 10 நிமிஷத்தில் சூப்பராகவே செஞ்சிடலாம். இதில் வாழைப்பூ சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா கொர கொரப்பாக நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை இப்போ இந்த அளவுக்கு அரைச்சா போதும். அப்போ தான் paruppu vadai நல்லா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். ஒரு பவுலில் நம்ம அரைச்சி வச்ச கடலைப்பருப்பு, மஞ்சள் பட்டாணி பருப்பு அரைச்ச விழுதை எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி விடாமல் அரைச்சோன்னா நமக்கு இந்த பதத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதோட நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்ஸை சேர்த்துக்கலாம். வாழைப்பூவை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா நீஸ் தண்ணியில் வச்சு நம்ம க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்தோன்னா கலர் மாறாமல் இருக்கும். இதோட கட் பண்ணி வச்ச வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். வாழைப்பூ எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ தாராளமாக சேர்த்துக்கோங்க.
இதோட இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டலாம். இப்போ இதை காரத்துக்கு இதில் பச்சை மிளகா மட்டும்தான் போட்டிருக்கோம். நல்லா ஒன்று போல் கலந்து எடுத்துட்டு நல்லா வடை போல் தட்டி எடுத்துட்டு சூடான எண்ணெயில் பொரித்து எடுத்தோன்னா சூப்பரான வாழைப்பூ வடை நமக்கு அருமையாகவே ரெடி ஆயிரும். நல்லா எண்ணெய் சூடாக இருக்கணும். சூடாக உள்ள எண்ணெயில் வடையை போட்டு நல்லா எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக போட்டு எடுத்துக்கலாம். இதை ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது நல்லா மொறு மொறுன்னு சூடாக சூப்பராகவே நம்ம சுட்டு எடுக்கலாம். வாழைப்பூ பொரியல் செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால் இப்படி வடையில் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா சூப்பராகவே சாப்பிடுவாங்க. நல்லா சூடாக உள்ள எண்ணெயில் போடும்போது நல்லா மொறு மொறுன்னு சூப்பராகவே வரும். இந்த மாதிரி வடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே எளிமையாக செய்யக்கூடிய paruppu vadai சூப்பராகவே அருமையாகவே ரெடி ஆயிரும். அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க அப்பப்போ. அப்போ தான் ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வெந்து வரும். நல்லா சூப்பராகவே மொறு மொறுன்னு valai poo vadai சூப்பராகவே ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் friends. Okay friends, thank you.